வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு எந்த அது கீரை வேணால் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட பாலக்கீரை இருந்தால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரையை வச்சு ஒரு சூப்பராக ஆல் இன் ஒன், அதாவது நம்ம சாப்பாட்டுக்கும் அது பெஸ்ட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லிக்கு கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு 3 பச்சை மிளகா பாருங்க, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துண்டு, ஒரு 4 பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். இதெல்லாம் அரைச்சிக்கலாம், தண்ணி போடாமல் அரைச்சிக்கலாம் இதை. இப்போ வந்து பாருங்கள், பாசிப்பருப்பு ஒரு மடங்குன்னா துவரம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 4 ஸ்பூனாக ஒரு 5 ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், நார்மல் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கீரை வந்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு குக்கரை ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் ஆன் பண்ணியாச்சு. துவரம்பருப்பு நல்லா கழுவி ஒரு 5 நிமிஷமாக ஊறி இருக்குது, நல்லா கழுவி வச்சுருக்கு பாருங்கள். இது துவரம்பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாசிப்பருப்பு துவரம்பருப்பு விட கொஞ்சம் கம்மி. ரெண்டு பருப்பும் போட்டு நார்மல் மிளகாய்த்தூளை வந்து பருப்போடையே சேர்த்துடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி நல்லா ஒரு 4 மடங்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கப்பு துவரம்பருப்பு எடுத்து, துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து 1.5 கப்பு எடுத்துகிட்ருக்கேன். இது ஒரு 4 கப் தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குழகுழான்னு வேகிற அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பருப்பு எப்படி வேகும் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி எடுத்து இது வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு குழ குழன்னு வேகிற அளவுக்கு ஒரு 4-5 விசில் வர்ற வரைக்கும் இதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த சேம் டைம் வந்து இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் நல்லா 4 விசில் வந்து ஆஃப் ஆகிருக்கு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அப்படியே எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போது ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம்.
நல்லா ஆயில் ஒரு நிமிஷம் நல்லா காயட்டும். அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சாச்சு. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பருப்பு கீரை சேர்த்த ஒரு நல்ல ரெசிபி இது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கின அப்புறமா நம்ம இதிலே கீரையே சேர்க்க போகிறோம். கீரையை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி, கீரை பாலக்கீரையில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும், மணத்தக்காளி கீரை செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்கிட்டோம். இது ஒரு நிமிஷம் விட்டுட்டாக்கா நல்லா வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இதில் கீரையே கட் பண்ணி வச்சுருக்கோம், இதில் சேர்த்துடலாம். கீரை வந்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நல்லா இதுலேயே வந்து நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து இதுவுமே நல்லா வதங்கிருக்கும், சீக்கிரமாக வதங்கிடும். மணத்தக்காளி கீரையாகட்டும், சாஃப்ட்டு இது பாலக்கீரையும் அதே மாதிரி தான் நல்லா சாஃப்ட்டு. இதில் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கினாலே இது வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். ஏன்னா இதை வந்து நம்ம கொஞ்சம் இதில் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். வதக்கிட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு கூட இதில் சேர்த்துடலாம். இப்போது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போவே உப்பு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறதுனால இதை வந்து இப்போது சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனையோட ரொம்ப அருமையாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நல்லா கீரை வதங்கியாச்சு. இப்போ நம்ம பருப்பை வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து நம்ம இதோடு சேர்த்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு வாசனை, கம கம கமான்னு நல்ல ஒரு வாசனை. ஜீரகம், அந்த அரைச்சி போட்டிருக்கிற பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அருமையாக இருக்குது வாசனை. ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு கொதி வந்ததொடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இதில் வந்து இந்த ரெண்டு பருப்போடையும் சேர்த்து கீரையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி விட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த கீரை உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கோ அதை போட்டு செஞ்சு பாருங்கள். இதுதான் வேணுன்றது இல்லை. இந்த ஒரு நல்ல கம கம கமன்ற வாசனையோட அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கொதிக்குது நல்லா. நல்ல ஒரு கொதி வந்தோடனே, ஏன்னா ஏற்கனவே பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எதோட இதை சேர்த்து சர்வ் பண்ணி சாப்பிட போகிறோன்றதை பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு இதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறேன். சாப்பிட்டு பார்க்கலாமா? சரி, இது பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த சப்பாத்தியோடு சேர்த்து சர்வ் பண்ண போகிறேன். எவ்வளோ சாப்பிட்டு பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்றது. இந்த இது அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை மட்டும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பா, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அந்த உப்பு காரம், இஞ்சி, பச்சை மிளகா, மிளகாத்தூள் எல்லா வாசனையும் சேர்ந்து வருது. நிஜமாவே ஒரு 3 சப்பாத்தி சாப்பிட்றவங்க 4 சப்பாத்தி, இட்லி வந்து அப்படி தான். ஒரு 4 இட்லி சாப்பிட்றவங்க 6 இட்லி 7 இட்லி சாப்பிடாம எந்திரிக்க மாட்டாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.